எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் திருப்பதி அன்னதான கூடத்தில் பரிமாறக்கூடிய துவையல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்க போகிறோம். அந்த அன்னதான கூடத்துலேயே நான் சர்வீஸ் பண்ணியிருக்கேங்க. அதை நான் நேர்லேயே பார்த்துருக்கேன். இந்த துவையெல்லாம் எப்படி அரைக்கிறாங்கன்னு அதை உங்களோட பகிர்ந்துக்க தான் இந்த வீடியோ போடுறேங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். சிம்பிளான ஒரு சமையல் அப்படின்னா இந்த துவையல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த துவையல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. திருப்பதி அன்னதான கூடத்தில் அரைக்கக்கூடிய இந்த துவையல் பார்த்திங்கன்னா தேங்காய் விளைஞ்சி இருக்கணுங்க. நல்லா முத்தலாக இருந்தால் தான் அந்த துவையல் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு மூடி தேங்காவை துருவக்கூடாது, பல்லு பல்லாக நறுக்கிக்கணும். அதுக்கு பார்த்திங்கன்னா நிறைய பேர் கத்தியால் கீற்று மாதிரி போட்டு அதுக்கப்புறம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணுவாங்க. நான் வந்து தேங்காய் உடைக்கிறதுக்குன்னே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வாங்கியிருக்கேங்க. நல்லா கனமாக இருக்கும். இந்த மேல் பகுதியால் நம்ம தேங்காய் முழு தேங்காவை உடைக்கலாம். இந்த நுனி பகுதியால் பார்த்திங்கன்னா ஷார்ப்பாக இருக்கும். நம்ம பல்லு பல்லாக எடுத்துட்டு கேரட் துருவலில் துருவலாம். அந்த மாதிரி எடுக்கிறதுக்கு இது ரொம்பவே சௌரியமாக இருக்குது. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திர கடையில் இந்த மாதிரி தேங்காய் உடைக்கிறதுக்குன்னு கேட்டாங்கன்னா கொடுப்பாங்க. இப்போ இந்த மாதிரி தேங்காவை பல்லு பல்லாக நறுக்கி வச்சுருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள், நெல்லிக்காய் அளவுக்கு புளியை ஊற வச்சுருக்கேன், 2 கருவேப்பிலை, கல்லுப்பு 1 டீஸ்பூன். காரத்துக்கு பார்த்திங்கன்னா ஒரு சாத்தூர் மிளகாய் 5 எடுத்திருக்கேன். நம்ம இந்த கலருக்காக கொஞ்சம் காஷ்மீரி சில்லி கூட 2 எடுத்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் எடுத்துக்கிறேங்க. எண்ணெய் நிறையா இருக்கணும். இந்த தேங்காய் பார்த்திங்கன்னா எண்ணெயிலே நல்லா வறுபடணும். இந்த திருப்பதி அன்னதான கூடத்தில் செய்யக்கூடிய இந்த துவையல் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வீடியோ போட்டிருப்பாங்க. ஆனால் என்னுடைய அனுபவத்தையும் இந்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போட்டுட்ருக்கேன். நான் அன்னதான கூடத்துலேயே 4 நாள் சர்வீஸ் பண்ணியிருக்கோம். ஒரு 10 பேர் நாங்கள் குரூப்பாக போனோம். சேவைன்னு சொல்லுவாங்க இல்லையா, காத்தால 6 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் நாங்கள் காய் நறுக்கியிருக்கோங்க. ஒரு நாளைக்கு ஒரு 200 கிலோ சாம்பாருக்கு காய் நறுக்குவோம். நடுவில் ஒரு 8லேருந்து 8:30 மணி வரைக்கும் ஒரு டிஃபனுக்காக ஒரு பிரேக் இருக்கும். மற்ற நேரம் முழுக்க கண்டினியூஸாக நறுக்கிறப்ப தான் அந்த அன்னதான கூடத்தில் அந்த சமைக்கிற முறை அவங்க எவ்வளோ சுத்தமாக வச்சுக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். 2 செட்டு சமையல் ரூம் இருக்குங்க. காத்தால டிஃபன் முடித்தோடனே க்ளீன் பண்ணிவிடுவாங்க. அதை நைட்டு சமையல் அறையாக வச்சுப்பாங்க. மத்தியானம் சமைக்கிறதுக்கு ஒரு சமையல் அறை ரொம்ப சுத்தமாக இருக்கும். அவசியம் எல்லாருமே போய் தேவஸ்தானத்தில் சாப்பிட்லாங்க. நல்லா ஓரளவுக்கு தேங்காய் வறுபட்டதுக்கப்புறம் நடுவில் அந்த எண்ணெயிலே இந்த கடலைப்பருப்பை சேர்க்குறேன். அதுவும் தேங்காவும் சேர்ந்து நல்லா பொன்னிறமாகணும். எந்த அளவுக்கு நம்ம இதை வறுக்கிறோமோ அந்த அளவுக்கு ராத்திரி வரைக்கும் உங்களுக்கு இந்த தேங்காய் சேர்த்த துவையல் வந்து கெட்டு போகாதுங்க.
இது ஓரளவு அந்த கடலைப்பருப்பும் நிறம் மாற ஆரம்பித்தோடனே அடுத்தது அதே எண்ணெயிலே நம்ம மிளகாயும் சேர்த்துக்கலாம். இதை பார்த்திங்கன்னா தனித்தனியாக வறுப்பாங்க. தேங்காவை முதல்ல தனியாக வறுத்துப்பாங்க, அடுத்தது பருப்புகளை தனியாக வறுப்பாங்க, அப்புறம் மிளகா தனியாக வறுப்பாங்க. இது வந்து நிறைய செய்கிறப்ப அந்த மாதிரி செய்யலாம். வீட்டுக்கு கொஞ்சமாக அரைக்கிறப்ப ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒரு ஒரு சாமானாக நம்ம வறுபட வறுபட அடுத்தடுத்த சாமான்கள் சேர்த்துக்கலாங்க. கடலைப்பருப்பு கொஞ்சம் கொஞ்சமாக நிறம் மாற ஆரம்பிக்கிறப்ப 2 ஆறுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை உடம்புக்கு ரொம்ப நல்லது, நல்ல ஒரு மணத்தையும் கொடுக்கும். பாருங்கள், நீங்கள் கண்டினியூஸாக அதை கிளறி விட விட அந்த கடலைப்பருப்பு நிறம் எந்த அளவுக்கு மாறுதுன்னு பார்த்துக்கணும். ரொம்ப தீஞ்சு போகாத அளவுக்கு கொஞ்சம் கலர் மாற ஆரம்பித்தோடனே நம்ம அடுப்பை நிறுத்திடணுங்க. ஏன்னா அந்த அடுப்பில் அந்த சூட்லேயே உங்களுக்கு இன்னும் நல்ல நிறம் மாறிடும். இப்போ நான் நிறம் மாறினதுக்கப்புறம் இந்த மிக்சி ஜாரில் போடுறப்ப இது எந்த அளவுக்கு நிறம் மாறி இருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்களேன். நம்ம வாணலிலே ஒரு 2-3 நிமிஷம் வச்சுருந்தோம், நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்திருக்கு. தேங்காய் வறுக்கிறப்ப அந்த மணம் பார்த்திங்கன்னா அபாரமாக இருக்கும். இப்போ இந்த மிக்சி ஜார்லேருந்து மாற்றிட்டு கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த புளி, அடுத்தது உப்பு, பெருங்காயத்தூள் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் கட்டி பெருங்காயமாக இருந்தால் நம்ம எண்ணெயிலே பொரித்து தனியாக வச்சுட்டு அப்புறம் தேங்காய்லாம் வறுக்கலாம். முதல்ல நம்ம மிக்சியில் அப்படியே பல்ஸ் மோடில் விட்டு 1 2ஆக பொடிச்சிக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விடணும். துவையல் அப்படிங்கிறப்ப கொஞ்சம் கெட்டியாக இருக்கலாம். ஆனால் அந்த தேவஸ்தான அன்னதான கூடத்தில் ரொம்ப கெட்டியாலாம் இருக்காதுங்க, கொஞ்சம் லிக்யூடாக தண்ணியாக தான் இருக்கும். சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்லாம். தயிர் சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரி தான் அதை பரிமாறுவாங்க. நான் நல்லா கெட்டியாக அரைக்க போகிறேன். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு கொர கொரப்பாக அரைச்சிக்கலாங்க, நைஸாக அரைக்க வேண்டாம். அந்த தேங்காவை பல்லு பல்லாக நறுக்கி நம்ம அரைக்கிறப்ப அங்கங்கே அந்த தேங்காய் சின்ன சின்னதாக திப்பி திப்பியாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. நல்லா சூடான சாதத்தில் சின்னதாக ஒரு உருண்டை அந்த துவையலை வச்சுட்டு மேலே நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்டு பாருங்கள். சாம்பார்லாம் வேணுங்கிற அவசியமே இருக்காதுங்க. ஒரு பருப்பே போடாத ஒரு வெறும் ரசம் இந்த துவையல் இருந்தால் போதுங்க. அவசியம் இந்த வீடியோ பார்த்தோன்னே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸில் நம்ம பார்ப்போம். Thank you viewers.